அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பிரிவாற்றாமை, kural எண் 1160. அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின் இருந்து வாழ்பவர் பலர். பிரிவை ஏற்றுக்கொண்டு காதல் பிரிவு என்னும் துன்பத்தை தாங்கி அதன் பின்னும் உயிர் வாழ்ந்து அரிய செயல்கள் செய்பவர்கள் பலர் உள்ளனர். There are many who does rare and great things even after separation from the lover and in spite of undergoing sufferings because of that. என் துழைப்பா, பிரிந்தும் துயருற்றும் கடினமான சாதனைகள் செய்பவர் பலர். நான் இல்லை அவர். பிரிந்தும் துயருற்றும் கடினமான சாதனைகள் செய்பவர் பலர். நான் இல்லை அவர். கவிப்பேரரசு உரை. பிரிவு துயரில் பொறுப்பன பொறுத்து துன்ப நோயை துரத்தி பிரிவின் தாங்காத பாரம் தாங்கி அதன் பின்னும் இருந்து உயிர் வாழ்வோர் பலர் உளர். யான் பலருள் அல்லள் சிலருள் ஒருத்தி என்பது அவருடைய உரை. இந்த குறள் ஒரு ஆழ்ந்த சிந்தனையை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு குறள். பிரிவாற்றாமை என்னும் அதிகாரத்தினுடைய கடைசி குறள். பிரிவு பொறுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தலைவியோ தலைவனோ, குறிப்பாக தலைவி எப்படி அந்த பிரிவை ஆற்றிக்கொள்கிறார், ஆற்றாத சூழ்நிலையில் எப்படி புலம்புகிறாள், இதைத்தான் இந்த அதிகாரம் தெளிவாக சொல்லுது. இந்த குறள் ஐயன் என்ன சொல்றாருன்னா, தலைவன் தலைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. கணவன் மனைவி, காதலன் காதலி ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. பல்வேறு காரணங்களால் இருக்கலாம். ஒன்னு, வெளிநாட்டுக்கு பொருள் தேடச் சென்றிருக்கலாம், அல்லது நம்முடைய இராணுவத்திற்கு அந்த தலைவன் சேவை செய்ய சென்றிருக்கலாம், அல்லது மனம் ஒத்து வாழாமல் மனமுறிவு ஏற்பட்டு இருவரும் பிரிந்திருக்கலாம், அல்லது தலைவன் இறந்திருக்கலாம். இந்த நான்கு சூழ்நிலையில் ஒரு தலைவி, குடும்ப தலைவி, மனைவி எப்படி எதிர்கொள்கிறார் வாழ்க்கையை என்பதை பற்றி இரண்டு விதமாக விளக்கும் ஒரு குறளாக இந்த குறளை பார்க்கிறேன். ஒன்று, கணவன் எப்படியோ பிரிந்து போயிட்டான், உயிரோடு இருக்கானோ இல்லையோ பிரிஞ்சு போயிட்டான். இப்போ மனைவிக்கு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்ன காரணம்னா, முதல்ல அவளுடைய குடும்பம், அவள் பிறந்த குடும்பம், அந்த குடும்பத்திற்கு இவள் பங்காற்ற வேண்டியிருக்கும். புகுந்த குடும்பம், கணவன் வீட்டார் குடும்பம், அதற்கும் இவள் பங்காற்ற வேண்டியிருக்கும். தன் குடும்பம், தன் பிள்ளைகளுக்கும் தன்னுடைய பணியை செய்ய வேண்டியிருக்கும். அப்பொழுது இவள் உயிர் வாழ்தல் அவசியம்.
அப்படி உயிர் வாழ்ந்து வேலைக்கு சென்று பொருளீட்டி வியாபாரம் செய்து ஒரு பெட்டிக்கடையாவது வைத்து பூ விற்று தன் குடும்பத்தையும் தன் பிறந்த புகுந்த குடும்பங்களையும் காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பலர் இருக்கின்றனர். ஐயன் வாழ்ந்த காலத்தில் இருக்கின்றனர், இப்பொழுதும் இருக்கின்றனர். அப்படிங்கிறத ஒரு நேர்மறை சிந்தனையாக ஐயன் சொல்வதாக, பிரிவில் வாடிக்கொண்டிருக்கும் தலைவிக்கு ஒரு ஆறுதல் தருவதாக இந்த குறள் அமைந்ததாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி போய் புலம்பிட்டு இருக்காத, அவன் போனவன் திரும்பி வருவான், வராம போவான். உனக்கென ஒரு வாழ்க்கை உண்டு, அந்த வாழ்க்கையை நீ அமைத்துக் கொண்டு சிறப்பாக செயலாற்று, அரிதான செயல்களை செய்து காட்டு அப்படின்னு வள்ளுவர் அறிவுரை சொன்னதாக நாம் எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தா பல பெண்கள் கணவன் இறந்த பிறகு கைம்பெண்ணாக இருந்து தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளனர். உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த பல பெண்களே தங்கள் கணவனை விட்டு பிரிந்த பிறகு தங்கள் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக கடின உழைப்பின் மூலமாக அமைத்துக் கொண்டு குழந்தைகளுக்கும் தங்களுக்கும் ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்றனர். அப்படி ஒரு குடும்பம் நான் அறிந்த குடும்பம் என்றால் நேச்சுரல்ஸ் அந்த சலூனுடைய கோ ஃபவுண்டர் என் இனிய நண்பர் CK Kumaravel அவர்களுடைய குடும்பம். அவருடைய தந்தை தான் முதல் முதல் அந்த பாக்கெட் வடிவில் ஷாம்புவை கொண்டு வந்தவர். சிக் ஷாம்பு என்று பெயர் நினைக்கிறேன், அதை கொண்டு வந்தவர். அவர் மறைந்து விட்டார். அவர் மறையும் காலத்தில் அவர் இந்த குடும்பத்திற்கு கடன் சுமை இருந்தது. இருந்த பொழுதிலும் அவர் தந்தை தாய் குமரவேலனுடைய தாய் அவர்கள் அந்த சகோதரர்களை ஒன்றிணைத்து எப்படி தங்களுடைய வியாபாரத்தை வணிகத்தை மேம்படுத்துவது என்பதை சிந்தித்து அதிலிருந்து மீண்டு இன்று அந்த தாய்க்கு பிறந்த அத்தனை மகன்களும், திரு ரங்கநாதன் அவர்களும் சரி, திரு குமரவேல் அவர்களும் சரி, இன்னும் பல சகோதரர்களும் சரி, அனைவரும் மிகச்சிறந்த உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட ஒரு பிரிவை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து காட்டிய சாதனை பெண்மணி அந்த பெண்மணி. அதுபோல் வாழ்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் என்னால் வாழ முடியாது, நான் அந்த பலருள் ஒருத்தி இல்லை, சிலருள் ஒருத்தி என்று தலைவி கூறுவதாகவும் ஒரு எதிர்மறை பொருளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதனாலதான் ஐயன் இந்த குறளினுடைய முடிவில் கொண்டு வந்து வச்சுட்டு நீங்க எப்படி வேணா பொருள் கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. இது இரண்டு விதமாக பொருள்களாலும் நான் இது நேர்மறை பொருளாக தான் எடுத்துக்கொள்கிறேன். இப்ப இதற்கு ஒரு பாடலை நான் பார்த்தேன். அதுவும் கவிப்பேரரசு எழுதிய பாடல். பிரிவுக்கு நிறைய பாடல்கள் உண்டு. அது கண்ணதாசன் பாடலும் நிறைய இருக்குது. அதுல ஒரு பாடல், எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் கண்ணோடு என் கண்ணோடு என்று சுசீலாவுடைய அற்புதமான குரல் வரக்கூடிய பாடல், நெஞ்சிருக்கும் வரை என்ற பாடல். அது முழு பாடல் வேறொரு குரலுக்கு நான் சொல்றேன். இது பிரிவு துயர்.
இந்த பிரிவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த பலரில் இரு ஒருத்தியா இருக்கா இல்லையா, அப்படி நம்ம தலைவி இருந்தா எப்படி இருக்கும்? அந்த சிலரில் ஒருத்தியா இருந்தா கண்ணதாசனுடைய வரிகள் பொருந்தும். பலரில் ஒருத்தியா இருந்தா நம்ம தலைவிக்கு என்ன வரிகள் பொருந்தும்னா, புதுமை பெண் என்ற படத்தில் கவிப்பரசு எழுதிய பாடல். அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே, சரித்திரம் படைக்கவும் தரித்திரம் துடைக்கவும் வருவதில் பிழை இல்லையே, சுற்றம் என்ன சொன்னாலும் தூய்மை ஒன்றுதான் சொந்தம், காவல் காக்கும் எந்நாளும் கற்பு என்னும் தீ பந்தம், இரவும் பகலும் வியர்வை வழிய கரைகிறதே ரத்தம், ஓ ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஒரு தெய்வம் படிதாண்டி வருமே, காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே. அதுபோல் குறளின் பொருளும் மாறும். அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவாற்றி பின்னிருந்து வாழ்பவர் பலர். நான் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திர விநாயகம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.